இது சிங்ககிரி பெருமாள் கோயில் நரசிம்ம பெருமாள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோயில் இது இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம் இது இயற்கை சூழல் மலை இயற்கை சூழல் இது வந்து நரசிம்மர் தீர்த்தம் இந்த தீர்த்தத்தின் உள்ள இயற்கையாக மலையிலிருந்து இதுவாறு தீர்த்தம் இந்த குரங்குகள் கூட்டத்துடன் பொறி உணவாக இழிக்கப்பட்டு இந்த தீர்த்தம் மூலிகை தீர்த்தம் இங்கே வந்து நரம்பு தளர்ச்சி மற்றும் உடம்பு சரியில்லாதவங்க அவங்கெல்லாம் இட்டுன்னு வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மரோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் நாங்கள் வந்து சாதாரண நாளில் வந்திருக்கோம் இந்த நட்சத்திர நாளில் வரல நட்சத்திர நாளில் வந்தால் எங்கள் கூட்டம் நிறைய அதிகம் அதிகமாக இருக்கும் அதனால் வந்து சாதாரண நாளில் வந்து நான் எடுத்துன்னு இருக்கோம் இது மூலிகை தண்ணி மலையிலிருந்து மலை உச்சியிலிருந்து இயற்காகவே இங்கே வந்துன்னு இருக்கு இந்த மூலிகை தண்ணியில் வந்து இந்த குழந்தைங்களை பொறுப்பாக்கி கோயிலுக்கு போகணும் இது வந்து ஆந்திர பிரதேசம் ராமகிரி என்ற இடத்துலேருந்து இந்த கோயில் இருக்கு மலையிலேருந்து ராமகிரிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றி மலை இருக்கும் மலை நடு நடுவே இந்த கோயில் அமைந்திருக்கும் இந்த சுரக்கா சித்தர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க சுரக்கா சாமியா சொரக்கா சித்தர் சொல்லிட்டு அவர் வந்து அருள் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான் இது மிகவும் இயற்கையோடு இயற்கையாக அமைந்த இடம் நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது இங்கு இப்போ நம்ம போகிறோம் இந்த இடத்துல வந்து இயற்கை வந்து அன்னதானம் செய்து கொடுக்குறாங்க இடம் இப்போ போயின்னு இருக்கோம் இது ஆனால் சாதாரண நாளில் வந்திருக்கோம் விசேஷ நாளில் வரல இது வந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் ஆஞ்சி இங்கே வந்து இந்த படியேறி படியேறி கோவில் இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர்

da tei, da mordere. La seminario. La seminario è Simarcoevi. De la seminaria.